Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி முட்டை வச்சு egg sixty five எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஞ்சு முட்டை எடுத்துக்கலாம். இதை உடச்சி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. மிளகுத்தூளும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா ஒரு தடவை நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெயாவது நெய்யாவது ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பிளேட்டில் பேன் வச்சு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்டாண்ட் இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தை நீங்கள் வச்சுக்கலாம், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ முட்டை கலக்கி வச்சோம்ல, இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நம்ம முட்டையிலையும் போட்டிருக்கோம், இதில் பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அதுலேயும் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். கூடவே கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. இதை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டை இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். கையில் இப்படி தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டலைன்னா நமக்கு முட்டை நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சு நம்ம பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி முட்டையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேனில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இது இதில் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் டிப் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், மாற்றி போட்டோடனே இந்த சைடு பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க. இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் மாதிரி நமக்கு நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையை வச்சு egg sixty five பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.